வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மான் கொம்பு லேகியத்தை பற்றி தாங்க பார்க்க போறோம். இந்த மான் கொம்பு லேகியம் எதுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுவதற்காகவும் மான் மாதிரி இந்த படுக்கை அறையில் வேகமாக கண்டினியூவாக விந்து வெளியேறாமல் ஓடிட்டு இருக்கலாம். அதனால தான் இந்த லேகியத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மான் கொம்பு லேகியம். இந்த மான் கொம்பு லேகியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 மூலிகையினால தயாரிக்கக்கூடியது ஒன்றுங்க. இது சஞ்சீவி மூலிகையினால தயாரிக்கக்கூடிய லேகியம், சரிங்களா? ஏன் இதனுடைய பெயர் மான் கொம்பு அப்படின்னு வந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மான் கொம்பு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சஞ்சீவி வேர், சரிங்களா? அந்த சஞ்சீவி வேர் வந்து இதில் சேர்த்துருக்கோம். அதனால இதனுடைய பெயர் வந்து மான் கொம்பு லேகியம் அப்படின்னு சொல்றோம். இந்த மான் கொம்பு லேகியத்தை நீங்க சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல விந்து வெளியேறாம உடலுறவுல ஈடுபடலாங்க. இது நூறு சதவீதம் சாத்தியம். எல்லா வயதினருமே இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நேச்சுரலாக அஞ்சுல இருந்து ஆறு தடவை ஏழு தடவை உடலுறவுல ஈடுபட முடியும். அவங்கவுங்களுடைய உடனுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அஞ்சு ஆறு ஏழு அப்படி ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் அஞ்சு தடவைங்க, அதுக்கு கம்மிலாம் கிடையாது, சரிங்களா? நேச்சுரலாக உடலுறவுல ஈடுபடலாம். எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் உங்கள் மனைவி கூட என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து இது. எல்லா வயதினரும் பயன்படுத்தி கொள்ளலாம். முதலாவதான ஒரு விஷயம் இது. சார், அறுபது வயசு இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா? எழுபது வயசு இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா? எண்பது வயசு இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா? தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா? இந்த கேள்வியே உங்களுக்கு வரக்கூடாது. ஏன் நம்ம சொல்லணும்னா, இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாது. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மூலிகைகள் தான். எங்களுடைய வைத்தியர் வந்து இதை ரெடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இது ஒரு விஐபிக்கு ரெடி ஆகி போகுது, சாதாரண விஐபிலாம் கிடையாது இது வாங்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் இல்லாமல் இந்த மான் கொம்பு லேகியம் வாங்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள்ஸே கிடையாது, சரிங்களா? இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. நேச்சுரலாக எப்பயுமே பதினாறு அந்த மாதிரி இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, நீங்கள் இப்போ தான் உங்களுக்கு பதினாறு வயசு ஆகுது இளமைன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு மூலிகை மருந்துனே கூட சொல்லலாம். இதை பயன்படுத்துறதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரத்தோட்டம் ரொம்ப சீராக இருக்கும், பிபி சுகர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா இதில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு வகையான மூலிகைகள் இருக்குது, சஞ்சீவி மூலிகைகள். அதுவும் இல்லாமல் இன்னும் எண்ணற்ற சஞ்சீவி வேர்கள், காண கிடைக்காத சஞ்சீவி வேர்கள்லாம் இதை உள்ள ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் மான் எப்படி ஒரு காட்டில் வந்து ஒரு சிங்கம் துரத்துதுன்னா, மான் அந்த சிங்கத்துக்கிட்ட மாட்டாமல் தப்பிச்சு ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் படுக்கை அறையில் வந்து உங்கள் மனைவி கூட ஒரு ட்ராவல், லாங் ட்ராவல் உங்களால் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து, சரிங்களா? ஏன்னா அசிங்கப்பட்டு நீங்கள் ஓடுறதை விட இந்த சந்தோஷமாக உங்கள் மனைவி கூட நல்லா என்ஜாய் பண்ணி கை கோத்துக்கிட்டு ஓடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க.
சிலர்லாம் சொல்லுவா, சார் நான் வந்து மச்சான் நான் வந்து உடல் உறவுல ஈடுபடும் போது குவார்டர் அடிச்சு ஈடுபடுவேன், சரக்கு அடிச்சு ஈடுபடுவேன், பீர் அடிச்சு ஈடுபடுவேன். இந்த மாதிரி ஈடுபட்டேன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு எனக்கு விந்து வெளியேறவே வெளியேறாது மாப்பிள்ள, வேற லெவலில் நான் என்ஜாய் பண்ண மாப்பிள்ள அப்படின்னு சொல்லுவான். நீங்களும் அதை நம்பி என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி யூஸ் பண்ணுவீங்க, அதே மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. காலப்போக்கில் அந்த குடிக்கு நீங்கள் அடிமையாயிட்டு போதைப் பொருட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையே சின்ன பண்ணாயிட்டு இருக்கும். கடைசியில் உங்கள் பொண்டாட்டி வேற ஒருத்தனை பார்க்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணதாக இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நல்லா நேச்சுரலாக நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடணும், நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்மக்கிட்ட ஏகப்பட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, சரிங்களா? இந்த குடியை விட்டுட்டு நம்ம திருந்தி வாழணும்னு நினச்சாலும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா திருந்தி வாழவே முடியாது. என்ன ரீசன்னா, அவங்க கிளம்பு தம்பி கிளம்பவே மாட்டான், எழுந்திரிக்கவே மாட்டான். எழுந்தாதானே நம்ம வந்து அந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியும். சுத்தமாக எழும்பவே மாட்டான். எழும்பாமல் என்ன பண்ணுறது, அவன் தூங்கின்னு தான் இருக்கணும். கடைசியில் பொண்டாட்டி எத்தனை நாள் தான் பாப்பா, அட போடா நீலாம் ஒரு ஆளா, நான் வேற ஒன்றும் வேற பார்த்துட்டு இருக்கோமா, போய் சேர்றேன்டா போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பா. அதனால் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கிட்ட எண்ணற்ற மூலிகை மருந்துகள் இருக்குது. அதுலேயும் இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்து வேணும்னாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது அதுவும் இல்லாமல் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்றுங்க. ஆக்டர்ஸு பெரிய பெரிய பொலிட்டிஷியன்லாம் இதை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இளமையாக இருக்கணும்ன்ட்டு டெய்லிக்கு வாங்கி இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த லேகியத்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த சின்ன வயசில் சுயன்பம்லாம் பண்ணும் போது ஸ்டார்டிங்கில் எப்படி உங்களுக்கு கையை அடிக்க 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 விந்து வெளியேறவே வெளியேறாது. போட்டி மேலே அடிப்பீங்க பசங்களாம் ஒன்று சேர்ந்துக்குன்னு. அந்த மாதிரி போட்டி மேலே அடித்தாலும் வெளியே வராத அளவுக்கு எப்படி ஸ்ட்ராங்காக இருந்ததோ அந்த சின்ன வயசில் நரம்புகள், அந்த மாதிரி நரம்புகளை ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஆணுறுப்பு நல்லா செவ்வாழை பழம் போல் மாற்றி கொடுக்கும் கூடிய வல்லமை படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த லேகியங்கள், சரிங்களா? அதனால் இந்த லேகியத்தை பயன்படுத்தி பாருங்கள், வேறு லெவலில் வேலை செய்யும். இது எப்படி சாப்பிட்ணுன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு எலுமிச்சை சைஸுக்கு நல்லா அழகாக எடுத்துக்கோங்க, வாயில் போட்டுக்கோங்க, அவ்வளோ பஞ்சாமிர்தம் மாதிரி நல்லா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? அப்படியே வாயில் போடுறீங்க, முழுங்குறீங்க, முழுங்கிட்டு ஒரு டம்ளர் பால் இல்லை ஒரு ரெண்டு டம்ளர் பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் உங்கள் மனைவியை அப்படியே கதற விடுங்க, தூக்கி வச்சு நல்லா கதற விட்டு செய்யுங்க. அந்த அளவுக்கு நல்லா செய்யலாம், சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அனுப்பித்தரேன். தேவையில்லாதவங்களுக்கு இது தேவையில்லை, சரிங்களா? இது யார் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. நிரந்தர தீர்வு அளிக்கும். உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் நல்லா ராஜாடா, நான் தாண்டா ராஜா அப்படின்ற மாதிரி, நீ தாண்டா ராஜா, டேய் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன் கூட வாழணும்டா, இல்லைன்னா சாவணும்டா அப்படின்ற மாதிரி பெண்கள் பேசக்கூடிய ஒரு சூப்பரான அருமருந்துனே சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நல்லா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டுக்கு வேல்யூபுளான ஒரு ப்ரைஸ் இது, சரிங்களா?
இது சீப் அண்ட் பெஸ்ட்டு, சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நம்ம கிட்ட தாங்க உலக நாடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் சப்ளை பண்ணுறோம் இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட மருந்துகள். நம்மளுடைய மூலிகை மருந்துகள், மூலிகை மாத்திரைகள் எல்லாமே வந்து பெருமைகளை நம்மளே பேசக்கூடாது. இந்த எக்ஸ்வல் கோல்டுக்கு இணையான ஒரு மூலிகை மாத்திரை இன்றளவும் உலக நாடுகளிலே கிடையாது. நம்ம தயாரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் எக்ஸ்வல் கோல்டு. அதனுடைய ரிவ்யூலாம் பாருங்கள் சார், ஏழு தடவை உடல் உள்ள ஈடுபட்ட, அஞ்சு தடவை உடல் உள்ள ஈடுபட்ட, ஏன் மூணு நாளைக்கு விரப்பத்தன்மையே குறையலை சார், என்ன சார் மருந்து இது, நான் ஆஃபீஸ்க்கே போக முடியல, ஐயோ ஐயோ கலப்பி நிற்குது அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்கான். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் சுயன்பம் பண்ணி இந்த ஆண்மை குறைவுனால பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, இல்லை போதைப் பொருட்கள்னால பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இது ரெண்டுமே இல்லை, இந்த பாலாக போன இந்த நாசமாக போன பிபி சுகர்னால பாதிக்கப்பட்டு என்னுடைய ஆண்மையே போயிருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இந்தனுடைய மூலிகை மருந்து சாப்பிட்ற அந்த லேகியத்தை சாப்பிட்ற முதல்லாலே உடனே இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஆணுறுப்பு நல்லா கட்டப்பாடுற மாதிரி ஸ்ட்ரென்த்தாக அப்படியே தொண்ணூறு டிகிரியில் எழுந்துச்சு நிற்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லாமல் இதை கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் இந்த மூலிகை மருந்து எடுக்கவே தேவையில்ல. நிரந்தரமாக சின்ன வயசில் பதினாறு பதினேழு வயசில் எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்துரும். நல்லா உங்களுடைய தம்பி வந்து நல்லா செவ்வாழை பழத்தை போரி உங்களுடைய ஆணுறுப்பை மாற்றிக்கொள்ளலாம். பயம்படாமல் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு அருமருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். வேறு லெவல் ப்ராடக்ட்டு. உங்களுடைய மனைவியை நீங்களே வச்சு செய்யலாம், கதற விடலாம். கதற விட்டால் மட்டும்தான் ஆம்பளை படுக்கறையில். கதற விடலை அப்படின்னா அவன் ஆம்பளையே கிடையாதுன்றாங்க பொம்பளைங்களை பொறுத்தளவுக்கு. அதுவும் இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டு இருந்தால் ஓப்பன் டாக்கில் நீலாம் ஆம்பளையே கிடையாது, நீலாம் எதுக்குடா கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை சீரடிச்ச அப்படின்னு பச்சையாக பேசக்கூடிய பெண்களும் இந்த காலகட்டங்களில் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜென்ரேஷனும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இன்றைக்கி இருக்க குழந்தைக்கு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாலேஜ் இருக்குது, நிறைய விஷயங்கள் பேசுது. நம்மளாம் வந்து மண்ணு மாதிரி கிடந்தோம். நம்மளுடைய டெக்னாலஜி அன்றைக்கி இருந்தது வேறு, இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி வேறு, சரிங்களா? நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகள் வேறு, உணவு பழக்கங்கள் வேறு, நம்ம இன்றைக்கி சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் வேறு. அதனால தான் நம்ம பாதிக்கப்படுறோம். அந்த காலகட்டங்களில் சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி தான் டீ காஃபி, சரிங்களா? இன்றைக்கி காலகட்டங்களில் நல்லா என்னென்னவோ விதவிதமாக அந்த டீ இந்த டீ அது புரு அது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் போட்டு குடித்து கடிச்சியில் பித்தத்தை உள்ளுக்கு ஏற்றிக்கிட்டு சுத்தமாக ஆண்மை குறைவை ஏற்படுத்திக்கிறோம், சரிங்களா? முதல்ல சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து சாப்பிடவே கூடாது. ஒன்று செவ்வாழைப்பழம் சாப்பிட சொல்லுவாங்க சில டாக்டர்ஸு, தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. ஹைப்ரிட் பழம் சாப்பிட்டீங்கன்னா எதுக்காக சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆகும். அதே மாதிரி பாய்லரும் எதுக்காக சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆகும். ஆனால் நம்ம எதுக்காக சாப்பிட்றோம்னு தெரிஞ்சால் சாப்பிட்றோம். இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒன்று இருக்குது, கண்டது புண்டது இருக்குது, ஏ போட்டு நொறுக்குடா, அந்த நொறுக்கி துண்ணுடா அப்படின்ற மாதிரி எதுக்கோ தேவையில்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க.
நாட்டுக்கோழி கறி வந்து ஆண்மைக்கு நல்லது, சரிங்களா? அதுவே பாய்லர் வந்து ஆண்மை குறைவை ஏற்படுத்தும். செவ்வாழைப்பழம், நாட்டுப்பழம் ஆண்மை குறைவுக்கு நல்லது. அதுவே ஹைப்ரிட் சாப்பிடும் போது ஆண்மை குறைவை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய வல்லமைப்படுத்துது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிடுங்க, தெரியாமல் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி மீனில் வந்து புரோட்டீன், விட்டமின்ஸ் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அது நல்ல ஒரு நேச்சுரலாக வளரக்கூடிய மீனை சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. பண்ணை வச்சு அதுக்கு தீவனங்கள் போட்டு அது ஒரே இடத்துல அடைச்சி வச்சு கூண்டுக்குள்ளே வச்சு இது பண்ணுற மாதிரி அது, சரிங்களா? நல்ல ஒரு வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு பெரும் வளர்ச்சி அதுக்கு கொடுத்துருவாங்க. அதை நம்ம சாப்பிடும் போது அது எப்படி வளர்ந்ததோ அதே விதத்தில் நம்மளை பாதிச்சிடும். அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஹைப்ரிடோ இல்லை இந்த மாதிரி கெமிக்கல்ஸில் பண்ணக்கூடிய உணவுகளை தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பேக்கரி ஐட்டத்தை சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு ஏற்படும். அதனால் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாய்லரை சாப்பிடாதீங்க. உங்களுக்கே தெரியும் செக்ஷுவல் சம்மந்த ஃபுட்டு எதுவுமே ஹைப்ரிட் சாப்பிடாதீங்க. உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, முருங்கைக்காயும் சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காயும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எது எதெல்லாம் ஹைப்ரிடாக இருக்கோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது எது எதெல்லாம் நாட்டு ரகமாக இருக்கோ அதெல்லாம் விடாதீங்க. வெளுத்து கட்டுங்க வேறு லெவலில். உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையே வராது. சரி விடுங்க சார், போனது போச்சு, இதுக்கப்புறம் நான் ஆண்மை குறைவில் பாதிக்கப்பட்டுட்டேன், ஐயா என்னை காப்பாற்றுங்கன்றீங்களா? கவலையே வேணாம். வீடியோவில் தெரிந்து பாருங்க ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த உலகத்தில் எங்கே மூலம் முடுக்கும் இருந்தாலும், கிராமங்களில் இருந்தாலும் நகரப்புறங்களில் இருந்தாலும் நான் அனுப்பித்தரேன், சரிங்களா? பயப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் சரி செஞ்சு தரேன். நம்மளுக்கு ப்ராடக்ட் யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. நீங்கள் எங்கே எங்கெல்லாம் போய் வாங்கியிருந்தாலும் சரி, கடைசியில் நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கி பார்த்தீங்கன்னா, சார் இதுக்கு இணையான ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது சார், தெய்வம் சார் நீங்கள்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர். அந்த அளவு இருக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட்டு. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.